திருச்சிற்றம்பலம். அருள்மிகு கிளிசேர் மொழிமங்கை உடனமர் அடியார் கிளியர் திருக்கோயிலில் ஆண்டுதோறும் நடக்கக்கூடிய ஐப்பசி மாதம் பௌர்ணமி அன்று அன்னாபிஷேக விழா மிக சிறப்பாக எப்பொழுதும் போல நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதிலே இந்த பகுதியிலே இருக்கக்கூடிய அடியார் பெருமக்கள், பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு எல்லாம் உள்ள சிவபெருமானுடைய திருவருள் பெற்று செல்ல இங்கே வந்திருக்கின்றார்கள். இதனுடைய வரலாறு, அடியாருக்கு எளியர் யாரெல்லாம் சிவனுக்கு அன்புள்ளவர்களாக இருக்கின்றார்களோ அவர்களுக்கு இவர் அடியாருக்கு எளியராக இருந்து இங்கே அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இறைவனே இந்த தலத்திலே எழுந்தருள் செய்து அருள்பாலிப்பதால் அடியாருக்கு எளியராக இங்கே வீற்றிருக்கின்றார். திருக்கைலாய பதியத்திலே ஞானசம்பந்தருடைய பதியத்திலே அம்மா பேர் கிளிசேர் மொழிமங்கை என்று குறிப்பு வருகிறது. அதன் அடிப்படையிலே இங்கே அடியாருக்கு எளியர் அம்மா வந்து கிளிசேர் மொழிமங்கை என்று சான்றோர் பெருமக்கள் அந்த எழுத்து பெயர் வைத்திருக்கின்றார்கள். இந்த வழிபாட்டிலே திருநெறிய தமிழ் முறைப்படி வழிபாடு நடக்கின்றது. பனிரெண்டு திருமுறைகள் தினமும் ஓதி மூன்று காலம் தொடர்ந்து வழிபாடு இங்கே நடக்கின்றது. பெண்களும் இந்த வழிபாட்டிலே கலந்து கொண்டு கருவறையிலே வழிபாடு செய்கின்ற ஒரு அற்புதமான தலம் இங்கே உள்ளது. இங்கே தலவிருட்சமாக வில்வம் உள்ளது, தீர்த்தமாக தாமரை குளம் உள்ளது. இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் செழித்துவங்க இறைவன் இங்கே தானாக வந்து எழுந்தருள் செய்திருக்கின்றார்கள். அடியார் பெருமக்கள் தமிழகத்திலே இருந்து ஆண்டுதோறும் வந்து இந்த வழிபாட்டிலே கலந்து கொண்டு பெரிய புராணம் சொற்பொழிவு மற்றும் நிகழ்வுகள்லாம் நடத்தி கொண்டு இருக்கின்றார்கள். சைவநெறி தழைத்து ஓங்குவதற்காக இந்த பகுதியிலே இறைவன் எழுந்தருள் செய்திருக்கின்றார். அனைவரும் அனைத்து மக்களும் எல்லா நலன்களும் பெற்று நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வமாக இருப்பதற்காக இங்கே எழுந்தருள் செய்த இறைவன் அடியாருக்கு எளியர் என்ற திருநாமத்திலே இங்கே வழிபாடு செய்திருக்கின்றார்கள் அன்பர்கள். இங்கே கருவறையிலே ஆண் பெண் அனைவரும் வழிபாடு செய்ய வாய்ப்பு உள்ளது. ஜாதி மத பேதம் எதுவும் இல்லாமல் அனைவரும் கைலாயத்திலே காசியிலே எப்படி வழிபாடு செய்கின்ற முறையோ அதன்படி இங்கே வழிபாடு அனைவரும் செய்கின்ற வாய்ப்பு இங்கே உள்ளது.
தமிழ இந்தியாவிலே பனிரெண்டு ஜோதிர்லிங்கம் உள்ளது. அவற்றிலே வடக்கே பதினோரு ஜோதிர்லிங்கம் உள்ளது. அங்கே அனைவரும் கருவறையிலே சென்று அவரவருக்கு தெரிந்த மொழியிலே வழிபாடு செய்கின்றது வழக்கம். தமிழகத்திலே மட்டும் அந்த வாய்ப்பு இல்லாத நிலையை இங்கே அடியாருக்கெளியர் அதை பனிரெண்டாவது ஜோதிர்லிங்கமாக ராமேஸ்வரத்திலே எழுந்தருளிருக்கின்ற இறைவன் இங்கே அடியாருக்கெளியராக எழுந்தருள் செய்து அனைவரும் கருவறையிலே சென்று வழிபாடு செய்கின்ற அந்த வாய்ப்பை இறைவன் இங்கே நமக்கு அருளிக்கின்றார்கள். திருநெறிய தமிழிலே இந்த வழிபாடு நடக்கின்றது. இந்த பகுதி வாழ் மக்கள் அனைவரும் நல்ல முறையிலே வாழ்ந்திட எல்லாம் வல்ல திருவருள் எளிமையாக வந்து இந்த வழிபாட்டை இங்கே ஏற்று அருள் புரிந்து கொண்டிருக்கின்றார்கள். வருடத்திலே ஐப்பசி மாதம் நடக்கின்ற அந்த அன்னாபிஷேகம், அதைத் தொடர்ந்து மாசியிலே சிவராத்திரி விழாவும், அதைத் தொடர்ந்து சித்திரையிலே நடக்கக்கூடிய திருவிழாவும் மிக சிறப்பாக இங்கே அடியார் பெருமக்கள் வந்து இந்த விழாவை சிறப்பு செய்திருக்கின்றார்கள். எல்லாம் உள்ள திருவருளே இவற்றை எல்லாம் நடத்துகின்றது என்று இந்த பகுதி மக்களுக்கும் தெரியும், அடியார் பெருமக்களுக்கும் தெரியும் என்று சொல்லி இந்த வாய்ப்பை நல்கி விடைபெறுகின்றோம். நன்றி. திருச்சிற்றம்பலம்.